ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் கடைமடை கடைக்கோடி பகுதிக்கு வரவேற்கிறோம். நம்ம இந்த பகுதியில் ஏற்கனவே சொன்னது தான், நமக்கு தெரிஞ்சதை, நம்ம பார்த்ததை, கேட்டதை உங்களோட பகிர்ந்துக்கிறோன்னு. அந்த வகையில் தை பிறந்து மாசி போயிட்டு மாசி இதை முடிய போகுது. மாசி மாசி ஆரம்பிச்சிட்டாலே வில்லேஜில் திருவிழா தொடர்ந்து ஒரு 4-5 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா கண்டினியூவாக திருவிழா நடந்துக்கிட்டே இருக்கும் எல்லா சமுதாயத்துலேயும். ஸோ இப்படி உள்ள சமுதாயத்தில் என்ன ஆகும்னா, குறிப்பாக தேர் திருவிழா அப்படின்னு போகிறப்போ மின் கம்பங்கள் அதில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. கடந்த 2-3 வருஷங்களாக பார்த்தீங்கன்னாக்கா தேர் முன்னெடுப்பில் மின்சாரம் தட்டப்பட்டு நிறைய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்த வருஷமும் அதில் முதல் இதாக வந்து இப்போ ஒரு சமீபமாக பார்த்திங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவில் தான் பார்த்தோம். நெல்லை பக்கத்தில் ஏதோ ஒரு ஊருன்னு நினைக்கிறேன். தேர் காவடி எடுக்கிறதுல இதில் பட்டு 4 பசங்க, அவங்கள காப்பாற்ற கூட முடியல. நம்ம அப்படியே லைவில் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா கரண்ட்டு யார் கையை வைப்பா, அதில் ஹெவி பவரோட போயிட்டுருக்கு. அதை போய் நம்ம வந்து யார் அதை வந்து இது பண்ணுறது சொல்லுங்கள்? எல்லாருக்கும் அவங்கவுங்க உயிர் மேலே ஒரு பயம் இருக்கும் இல்லையா? ஸோ யார் தான் போய் அதை வந்து காப்பாற்றுவாங்க? இப்படியாப்பட்ட சூழ்நிலை 4 உயிர் வந்து கண்ணுக்கு முன்னே இந்த வருஷத்தில் முதல் இதுவாக. ஸோ இனி வரும் அனைத்து திருவிழாக்களிலும் மக்கள் ரொம்ப அவேர்னஸோடு இருக்கணும். அவங்கள நம்பி வந்து அவங்களோட குடும்பம் இருக்குது, அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பி தங்கச்சிங்களாம் இருக்காங்க அப்படிங்கிற மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முன்னெடுப்பையும் பாதுகாப்போடையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடையும் ஒவ்வொரு விழாக்கள் வந்து எதுக்கு கொண்டாடுறோம் அப்படின்னாக்கா, நம்ம எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறது. அதான் அங்கங்கே சிதறி கிடக்கிற நம்ம அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஊரோட வந்து இருந்து அந்த விழாவை சிறப்பிச்சு சொந்த பந்தத்தோட உட்காந்து சாப்பிட்டு சிறப்பாக அந்த விழாவை செலிப்ரேட் பண்ண தான் வந்து திருவிழாக்கள் கொண்டாடப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நாம் வந்து எதையுமே வந்து பெருசாக கணக்கில் வச்சுக்காம ஏனோ தானங்கிற உள்ள பண்ணுறதுனால, அதாவது ஒரு இழப்புங்கிறது ஒரு தனிப்பட்ட குடும்பத்தை சார்ந்து போகிறதில்ல, அதை தொடர்ந்து அவங்களோட குடும்பம் எப்படி பாதிக்கப்படுது அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் திருவிழா காலங்கள் ஆரம்பிச்சிட்டதுனால ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு ஊர் மக்களும் ஒரு விழாவை முன்னெடுக்கிற பொழுது அதனுடைய மெரிட்டு டிமெரிட்டை பார்த்துட்டு இந்த இடத்துல போனால் அது பாதிப்பு வரும் அப்படிங்கிற விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் உங்களுடைய விழாக்களையும் திருவிழாக்களையும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம.